நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் நேற்றைய தினம் ஆர்சிபி வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதியது. இந்த போட்டி ஆர்சிபி அணியின் ஹோம் கிரவுண்டில் வைத்து நடைபெற்றது. அதிலும் இந்த போட்டி நேற்று மழையால் தாமதமாகத்தான் தொடங்கியது. போட்டி தொடங்கும் போது மழை பெய்து வந்ததால் தாமதமாக தொடங்கிய இந்த போட்டி வெறும் பதினான்கு ஓவர்களாக குறைத்து நடத்தப்பட்டது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆர்சிபி அணி பேட்டிங்கில் மொத்தமாக சொதப்பியது. ஆர்சிபி பேட்ஸ்மேன்கள் அனைவரும் பேட்டிங் செய்ய வர அவுட்டாக பெவிலியன் செல்ல, அடுத்த பேட்ஸ்மேன் பேட்டிங் செய்ய வர அவுட்டாக பெவிலியன் செல்ல என இப்படியாக ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் வந்த வேகத்தில் அவுட்டாகி வெளியே சென்றனர். இதனால் ஒரு கட்டத்தில் நாற்பத்தி மூன்று ரன்களுக்கே ஏழு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது ஆர்சிபி அணி. அதாவது சரியாக பதினேழு வருடங்களுக்கு முன்பு இதே ஆர்சிபி அணி இந்த போட்டி நடைபெற்ற இதே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இதே மாதிரி மோசமாக விளையாடி இதே ரன்களான நாற்பத்தி மூன்று ரன்களை எடுத்து இதே அளவுக்கு ஏழு விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. அதுவும் அன்றைக்கும் ஒன்பது ஓவர்களில்தான் இந்த மோசமான ரன்களை குவித்திருந்தது ஆர்சிபி. நேற்றைக்கும் அதே ஒன்பது ஓவர்களில்தான் இந்த மோசமான ரன்களை குவித்திருக்கிறது ஆர்சிபி. ஆகவே பதினேழு வருடம் கழித்து ஒரே தேதியில் ஒரே விக்கெட்டில் ஒரே ரன்களில் ஒரே ஓவர்களில் இந்த ஒரு செயலை மிக சரியாக செய்திருக்கிறது ஆர்சிபி அணி. அதிலும் ஆர்சிபி அணியின் நேற்றைய பேட்டிங்கின் போது அறுபத்தி மூன்று ரன்களுக்கே ஒன்பது விக்கெட்டுகளை இழந்துவிட்டது. இதனால் உடனடியாக ஆல் அவுட் ஆகிவிடும் என்று நினைத்த போது டிம் டேவிட் களமிறங்கி அதிரடியாக விளையாடி அரை சதம் அடிக்க, அதன் விளைவு பதினாலு ஓவர்கள் வரை விளையாடி மொத்தமாக தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது ஆர்சிபி அணி. பின்னர் இந்த ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணி மிகவும் எளிதாகவே விளையாடி சேசிங்கும் செய்து வெற்றியும் பெற்றது. இடையிடையே சில விக்கெட்டுகள் விழுந்தாலும் கூட இந்த சேசிங்கில் பஞ்சாப் அணி எந்தவித கஷ்டமும் படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த போட்டியில் ஆர்சிபி அணியின் இந்த மோசமான தோல்வி என்பது புள்ளி பட்டியலில் CSK அணிக்கு சாதகமாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் இப்போது CSK அணி புள்ளி பட்டியலில் இந்த இடத்திலிருந்து பிளே ஆஃபிற்கு செல்ல வேண்டுமென்றால் இப்போது புள்ளி பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் இருக்கும் அணிகள் அதிகப்படியான வெற்றிகளையும் முதல் மூன்று இடங்களுக்கு கீழே உள்ள அணிகள் அதிகப்படியான தோல்விகளையும் அடைய வேண்டும். அப்படி நடந்தால்தான் CSK அணி புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் CSK அணிக்கு இன்னும் ஏழு போட்டிகள் மீதம் இருக்கிறது. இதில் குறைந்தது ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்றுவிட்டாலே CSK அணியால் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்துவிட முடியும். அப்படி நான்காவது இடத்தை பிடித்து CSK அணி பிளே ஆஃபுக்குள் செல்ல வேண்டுமென்றால் நாம் மேலே சொன்னது போல இப்போது புள்ளிப்பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் இருக்கும் அணிகள் மட்டுமே அதிக வெற்றிகளை குவிக்க வேண்டும். முதல் மூன்று இடங்களுக்கு கீழே இருக்கும் அணிகள் அதிகப்படியான தோல்விகளை அடைந்தால்தான் CSK அணிக்கு அது சாதகமாக மாறும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் நேற்றைய போட்டியிலும் முதல் மூன்று இடங்களில் உள்ள அணியான பஞ்சாப் அணிதான் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த விஷயம் என்பது புள்ளி பட்டியலில் CSK அணிக்கு மிகவும் பாசிட்டிவாகவே அமைந்திருக்கிறது.